வணக்கம். இது Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் நளிந்த உறுதி. பாதாள உலக குழு செயற்பாடுகளை ஒழிக்க கோட்டபாயவிடம் பாடம் கற்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களில் இருந்து போலீஸ் திணைக்களத்துக்கு விடுதலை. பிரபல வங்கியில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு முடிவு. மிருகத்தைப் போல வீதியில் வைத்து கொலை, பறந்த மகேந்திர மதிசின் மனைவியின் கடிதம். நேபாளத்தில் உள்ள 109 இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். கொழும்பில் வயோதிப தம்பதி மீது கூரிய ஆயுதங்களோடு கொடூர தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடத்துவதே அரசின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரின் இந்திய முன்வைத்துள்ள கோரிக்கை தொடர்பில் எழுதப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட காலத்தில் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் காலம் எல்லை பற்றி எனக்கு உறுதியாக கூற முடியாது. அதற்குரிய சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. எனினும் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே தேர்தல் நடத்தப்படும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் பற்றி எழுதப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நளிந்த ஜெயதிச, அந்த சட்டம் நிச்சயம் நீக்கப்படும், அதற்குரிய நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. நிகழ்நிலை காப்பு சட்டமும் மறுசீரமைக்கப்படும் என்றார்.
பாதாள உலக குழு செயற்பாடுகளை இல்லாதொழிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் SP Dissanayake தெரிவித்துள்ளார்.
கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயற்பாளராக கடமையாற்றிய காலத்தில் அவர் பாதாள உலக குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருளை முற்றுமுழுதாக இல்லாதொழித்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழு படுகொலைகள் இல்லாதொழிப்பது எவ்வாறு என்பதை கோட்டபாய நாட்டுக்கு செய்து காட்டினார் என குறிப்பிட்டுள்ளார். மிகவும் கடுமையான முறையில் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் எவ்வாறு இதை செய்தார் என்பது குறித்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். போர், பாதாள உலக குழு மற்றும் போதைப் பொருள் என்பவற்றை இல்லாதொழிப்பதில் கோட்டபாய சிறந்த தலைவர் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் கோட்டபாய ராஜபக்ச இந்த நாட்டில் மிகவும் தோல்வியடைந்த ஒரு ஜனாதிபதி எனவும் அவர் நாட்டை சாப்பிட்டார் எனவும் SP Dissanayake தெரிவித்துள்ளார்.
போலீஸ் திணைக்களத்தை அரசியல் அழுத்தங்களிலிருந்து முழுமையாக விடுவிக்க முடிந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
களுத்துறை போலீஸ் பயிற்சி கல்லூரி நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். முன்னைய காலங்கள் போன்று தற்போது போலீசார் மீது எவ்வித அரசியல் அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படுவதில்லை. அதன் காரணமாக அவர்களால் சுதந்திரமாக செயற்பட முடிகின்றது.
கடந்த ஆண்டில் சுமார் 350 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் திணைக்களத்தை அரசியலற்றதாக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் குழு இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பிரபல தனியார் வங்கியின் போலியான இணையதளத்தை உருவாக்கி மோசடி செய்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வங்கிக்கு சொந்தமான 50 மில்லியன் ரூபாய் மோசடியாக பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் செப்டம்பர் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த உத்தரவை கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம பிறப்பித்துள்ளார். இந்த மோசடி திட்டம் நாட்டிற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த மோசடியை பற்றி தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மோசடியுடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களாக இருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கு புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது.
போக்குவரத்து அமைச்சகத்துடன் இணைந்து இதற்கு சிறப்பு கூட்டு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பாடசாலை போக்குவரத்து வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பல விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதனால் பல மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பொது போக்குவரத்து விதிமுறைகளின் கீழ் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்வது ஒரு முக்கிய கவலையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடர்பாக பொருத்தமான பரிந்துரை வெளியிடப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான மகாந்துரே மதுஷின் மனைவி தனது கணவரின் மரணம் குறித்து விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்துள்ளார்.
காவல்துறையினரின் காவலில் இருந்த தமது கணவரின் மரணத்துக்கு சந்தேகம் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கணவரின் மரணம் குறித்து விசாரணை நடந்த காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். சந்தேக நபருக்கு நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதனை விடுத்து மகேந்திர மதுஷ் மிருகத்தைப் போல வீதியில் வைத்து கொலை செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலே உரிய தரப்பிடமிருந்து நீதியை பெற்றுத் தருமாறு கோரி காவல்துறை மா அதிபரை அணுகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என தாம் நம்புவதாகவும் மகேந்திர மதுஷின் மனைவி தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தில் உள்ள 109 இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் பாரிய வன்முறைகள் மற்றும் கலவரத்துக்கு மத்தியில் இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காத்மாண்டுவில் உள்ள இலங்கை நிலைமைகளை உன்னிப்பாக அவதானித்து அதன் அடிப்படையில் செயற்பட்டு வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து லும்பினி சென்றிருந்த 73 இலங்கை யாத்திரிகள் பின்னர் பாதுகாப்பாக இந்திய எல்லையை கடந்துவிட்டனர். தூதரக அதிகாரிகள் நேபாள குடிவரவுத்துறை அதிகாரிகளுடன் நேரடியாக இணைந்து நடைமுறைகளை விரைவுபடுத்தியுள்ளனர். நேபாள ராணுவம் தற்போது பாதுகாப்பை கட்டுப்பாட்டில் கொண்டு பொதுமக்கள் வீடுகளில் தங்கியிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. வெளியுறவுத்துறை நேபாளத்தில் உள்ள இலங்கையர்கள் அவசியமில்லாமல் வெளியில் செல்லாமல் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. அவசர நிலைகள் காத்மாண்டுவில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகளை 9779851048653 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ள முடியும் என வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் தூதரக ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார்.
வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாத இருவர் அங்கிருந்த வயோதிப தம்பதியை கூரிய ஆயுதங்களால் தாக்கி படுகாயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
இந்த சம்பவமானது கொழும்பு முகத்துவார பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றுள்ளது என்று முகத்துவார போலீசார் தெரிவித்துள்ளனர். 68 வயதுடைய வயோதிப தம்பதியே இந்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியில் சென்ற இனந்தெரியாத இருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த வயோதிப பெண்ணுக்கு வெளிநாட்டில் உள்ள அவரது சகோதரிக்கும் இடையில் உள்ள காணி தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் நளிந்த உறுதி. பாதாள உலக குழு செயற்பாடுகளை ஒழிக்க கோட்டபாயவிடம் பாடம் கற்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களிலிருந்து போலீஸ் திணைக்களத்துக்கு விடுதலை. பிரபல வங்கியில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு முடிவு. மிருகத்தைப் போல வீதியில் வைத்து கொலை, பறந்த மகேந்திர மதுசின் மனைவியின் கடிதம். நேபாளத்தில் உள்ள 109 இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். கொழும்பில் வயோதிப தம்பதி மீது கூரிய ஆயுதங்களோடு கொடூர தாக்குதல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.